ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலக்ஷ்மியின் ஆத்ம வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது என்பதை தான் இந்த பதிவுகளில் தெளிவாக துல்லியமான பலன்களாக காண இருக்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கும். வருடம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டினீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாக வரும். அப்போ சூரியன் குரு ஆதிக்கத்தில் வருது. அது மட்டும் இல்லை, பிறக்கக்கூடிய தமிழ் ஆண்டுன்னு சொல்லக்கூடிய பராபவ ஆண்டும் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஆண்டாகவே காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடம் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை நம்ம நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ், தடைகள், தாமதங்கள், பல்வேறு தரப்பட்ட இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், பூகம்பம், நிலநடுக்கம், அதே போல் பயங்கரவாத தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், எதிரிகளுடைய அச்சுறுத்தல், நம்ம நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே செல்கிறோம் இல்லையா? ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் நல்லா வந்தாலே ஒரு வந்து ஒரு கண் திருஷ்டி, ஒரு போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு இருக்கும்பொழுது நம்ம இந்தியா இன்னும் வல்லரசாக மாறிக்கொண்டு வரும்பொழுது பலருடைய போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு அது வரும். அது மூலியமாக நம்மளெல்லாம் எப்படி தாக்கலாம்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள், தீவிரவாத அச்சுறுத்தல் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். பயங்கரவாதத்துக்கூட நம்ம வந்து என்ன சொல்கிறது, அஹிம்சா வழியில் அப்படின்ற மாதிரி போட்டி போடுற மாதிரி இருக்கும். எல்லா வித இடர்களையும் அதே போல் எப்போ மழை பெய்யும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ என்ன ஆகும், பஞ்சபூதங்கள் எப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷமாக செயல்படுவாங்க என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம இறை வழிபாடுகள்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம பரணி தீபம் ஏற்றுறதோட தாத்பரியம்லாம் அப்படி அதன் அடிப்படையில் தான்றதை வந்து நம்ம அந்த பதிவுகளெல்லாம் பார்த்துருக்குறோம். அதை இங்கே நினைவூட்டுறேன். இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய் தாக்கங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து சனியானவர் நம்மளுக்கு பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்கிறார். குரு இப்போ காற்று ராசியான மிதுனத்தில் இருக்கிறவர். அடுத்து வந்து நமக்கு அவரும் பிரளய ராசிக்கு வந்து ஜூன் செகண்டுக்கு அப்புறம் பயிற்சி ஆகி வருவார். ஏற்கனவே ராகு நம்மளுக்கு கும்பத்திலும் சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்து அவருடைய சேஷ்டைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். கேது இங்கே வந்து சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரியன் வரும்பொழுது நம்முடைய அரசியல் அரசாங்கத்தெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றங்கள், ஒரு அதிரடி திருப்பங்கள்லாம் ஏற்படும். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் வந்து பெரிய வந்து அரசியல் மாற்றங்கள் இதெல்லாமே நிறைய ஏற்படும். ஏற்கனவே வந்து அமெரிக்காவுடைய அதிபர் நம்ம ட்ரம்ப் என்ன போடு போடுறாருன்னு நமக்கு எல்லாருமே தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவில் இன்னும் பரபரப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் பரபரப்போ பரபரப்புன்னு சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் டைம் வேறு. அதனால் வந்து பழமை வாய்ந்த கட்சிகள்லாம் கொஞ்சம் பலம் குறையிறது.
ஒரு புதிய கட்சிகள்லாம் பலம் பெருகுவது, அதே போல் அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளுக்கிடையே வந்து ஒரு காரசாரமான ஒரு வாக்குவாதங்கள், அதே மாதிரி நல்ல செலிப்ரிட்டி இருக்கிறாங்க இல்லையா, புகழ்பெற்றவர்கள், அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி அவங்களுடைய சொந்த வாழ்க்கை மல் அவங்களுடைய பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படுற வகையில் எல்லா விஷயங்களுமே அவங்க பர்சனலி வெளி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லா விஷயங்களையுமே இந்த உயர் பொசிஷனில் இருக்கிறவங்க அவங்க வந்து ஊடகத்துறை, கலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசியல்வாதிங்க இங்கே மட்டும் இல்லை, நான் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அனைவருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லியாச்சு. கோயில்களை வந்து ரொம்ப பராமரிக்கணும். கோயில்களில் வந்து உழவார பணிகளை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அந்த உழவார பணி என்பது நம்மளுக்கு மிகப்பெரிய கிரக தோஷங்களை போக்கி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பன்னெண்டு ராசிகளும் வந்து என்ன பண்ணலான்னா நிறைய விவசாயிகளுக்கு நிறைய உதவி பண்ணுவது. ஏன்னா அவங்க வந்து விவசாயம்தான் ஒரு நாட்டோட அடிப்படை ஆணிவேர்னு சொல்லலாம். அந்த விவசாயம் சிறப்பாக இருக்கும்போது எல்லா துறையுமே சிறப்பாக இருந்துடும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த காலகட்டம் வந்து இந்த விவசாயிகள் நஷ்ட கஷ்டமாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது. ஒரு சிலர் வந்து இந்த காலகட்டம் இந்த கருப்பாடுகளை அந்த விவசாயிகளுக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளலாம். பசு பசுக்கு கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, பசுவுக்கு நம்மளால் இயன்ற அந்த பராமரிப்பு, கறவை நின்ற பசு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த கோ சம்ரக்ஷணம்லாம் பண்ணும்பொழுது இந்த கிரகத்தாக்கங்கள் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பாதிக்காது. அப்போ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு தொழில் தொழில் புரட்சி, அதே போல் மக்கள் அனைத்து வகையிலையுமே சமுதாயத்தாலையும் தொழிலாலையும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே நம்மளால் வந்து ஜட்ஜு பண்ண முடியாது. பசுத்தோல் போர்த்திய புலிகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். எல்லா வகையிலையுமே இயற்கை சீற்றங்கள்லேருந்து இதை திருப்பி ஒரு தடவை அன்றை பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய அனைத்து வகையிலையுமே நம்ம வெளி சூழல், உள் சூழல், நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம வந்து நம்ம மேலும் மேலும் நம்ம வந்து நல்லா சிறப்பாக எல்லா சூழலையும் கடந்து வருவதற்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணத்தோடு ஒரு இறைவனுடைய திருநாமத்தையும் இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வந்து சேரிட்டி தான தர்மம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை போல பிறரையும் நீங்கள் வந்து நினைத்து நீங்கள் அரவணைத்து செல்லும் பொழுது, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் இப்போ சனி வந்து டிரான்சிட்டில் போய்கிட்டு இருக்கார். அப்போ அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்தும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான பலன்களும் மிக சிறப்பாக நடைபெறும். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் Rishabam வெற்றி கொடி கட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வாழ்க்கையில் வந்து ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து கொண்டு வந்த ரிஷபம் நிறைய கடன் பிரச்சனை, உடல் பிரச்சனை, நிறைய வந்து ஒரு அறிவு ஆற்றலோடு நான் செயல்படுறேன், எனக்கான ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கலமா, நிறைய போராடிட்டேன், எனக்கு இந்த விஷயம்லாம் நடக்குமா அப்படின்னு வந்து கலங்கி கொண்டிருந்த ரிஷபத்திற்கு இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஒரு சிறப்பான வரப்பிரசாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரெண்டில் குரு வந்தும் எங்களுக்கு வந்து ஒரு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கல, நிறைய வந்து முயற்சிகளை போட்டோம் செஞ்சோம் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜனவரியிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். நல்ல தொழில் மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், மைக்ரேஷன், நல்ல பதவி உயர்வு, பொறுப்பான பதவிகள்னு சொல்லலாம். பதவி யோகம் உண்டு, ராஜயோகம் உண்டு. நீண்ட தூர ஆன்மீக பயணம் செய்வாங்க அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்கெல்லாம். இந்த வயசில் ஏதாவது ஒரு வேலை எல்லாம் செய்யணும்னா துள்ளி குதித்து திரிவாங்கன்னு சொல்லலாம். அப்படியே வந்து சொல்லு, ரிஷபத்துக்குள்ள இருக்க அறுபது வயது ஆள் கூட அவ்வளோ வயசு தெரியாதுன்னா சுக்கிரனுடைய வீடு அல்லவா. இந்த காலகட்டம் வந்து என்றைக்குமே லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நிலையை கடந்து கொண்டு வந்த ரிஷபத்துக்கு இந்த காலகட்டம் இது வரைக்கும் எதுவும் நடக்கலைன்னா கூட ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் மிகப்பெரிய வேகம் எடுக்கும். மடமட மடமடன்னு உங்கள் காரியத்தை முடித்து கொள்வீர்கள். ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து பொருளாதாரத்தில் ஏற்றோன்னா செகண்ட் ஹாஃபில் வந்து உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் தீர்த்து கொடுப்பது, இன்னும் ஒரு படி மேலே ஏறுவது. திருமணங்கள் இது வரைக்கும் திருமணத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா ஒன்று அதை வந்து நம்ம பேசி தீர்த்துட்டு இன்னொரு வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைப்பது, இல்லை நிலைமையை புரிந்து ஒன்று சேர்வது, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களாம் பெற்றோருடைய சம்மதத்தோடு திருமணம் செய்து கொள்வது, குழந்தை பாக்கியம், குழந்தைகள் நல் முன்னேற்றம், குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலைன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகுவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய உச்சத்தை தொடும் ரிஷபம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பன்னாட்டு வணிகம், உலகளாவிய சந்தையில் அவங்க பேர் வர்றது, நல்லா வந்து உங்களுக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். அவங்க சகோதர சகோதரிகள் நல்ல கான்டாக்ட்ஸ் கிடைப்பது. புதுசாக யாருன்னா ஒருத்தர் வருவாங்க, திடீர்னு ஒரு ட்ரெயின் பயணத்தில் சந்திப்பீங்க, அவர் வந்து சொல்லுவார், அது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபம் இது வரைக்கும் வந்து ஒரு சேமிப்பு, ஒரு முதலீடு இல்லை, பிற்கால வாழ்க்கைக்கு நாங்கள் வந்து ஒரு டெவலப்மெண்ட் பண்ணிக்கணுன்னாலும் இந்த காலகட்டம் வந்து அருமையாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல வண்டி வாகன யோகங்கள் கிடைப்பது, நடக்காத செயல்களும் உங்களுக்கு நடந்து உங்களை வந்து சந்தோஷப்படுத்துவது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடத்தில் பன்னிரு மாதங்களை பெரும்பாலும் நீங்கள் வந்து டிரான்சிட்டில் கோச்சாரத்துலேயும் கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். நிறைய தான தர்மம் பண்ணுங்கள். ஏன்னா சனி இருக்கிறது லாபஸ்தானமான பதினொன்று, அது குருவுடைய வீடு. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பன்னெண்டாம் இடம் அது சேரிட்டியை குறிக்கும். அது நேரம் எங்கே பார்க்கணும், சர்வீஸை குறிக்கும். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பிறருக்கு வந்து நீங்கள் வந்து தான தர்மம் செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃப் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணலாம். ரிஷபம் இந்த வருடம் வழிபட வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா மூன்று தெய்வங்கள். அதாவது அம்பாள் வழிபாடு தான் உங்களுக்கு ரொம்ப அமோகமான பலன்களை எடுத்து கொடுக்க போகுது. மீஞ்சூருக்கு அருகில் இருக்கக்கூடிய மேலூரில் உள்ள திருவுடை அம்மன், அந்த அம்மனை வழிபடுவதும், அதே போல் நம்மளுக்கு திருமலை வாயிலில் இருக்கக்கூடிய கொடியிடை அம்மனை வழிபடுவதும், நமக்கு திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனை, இந்த அம்பாள் மூன்று பேரையும் ஒரே நாளில் வழிபடுங்க. அது பௌர்ணமியாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா என்னைக்கு நேரம் கிடைக்குதோ அன்றைய தினங்களில் போய் வழிபடும் பொழுது இந்த திருவுடை அம்மன் வந்து நம்மளுக்கு இச்சா சக்தியாகவும், கொடியிடை அம்மன் வந்து நம்மளுக்கு கிரியா சக்தியாகவும், வடிவுடை அம்மன் நம்மளுக்கு ஞான சக்தியாகவும் இருந்து உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலனையும் விரைவாக தந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை தோறும் மதியம் மூணு டு ரெண்டு அன்னதானம் செய்யக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் வாழ்வில் மிகப்பெரிய உச்சத்தை தொடும். ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.